பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்து உரித்தாகுக. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம பேச இருக்கிற தலைப்பு, ஒரு மனிதன் உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறப்பையும் அவனுடைய கடைசி தருணத்துலையும் இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்குடைய தலையெழுத்தும் நம்ம அவங்கள பார்த்துக்கிற வழிமுறைகளையும் தான். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் துனியாவில் எவ்வளோ கஷ்ட நஷ்டங்களை தாங்கி தான் அவங்க கடந்து வர்றாங்க. அந்த சூழ்நிலை கடைசி நேரத்தில் அவங்களுடைய உயிர் பிரிகிற தருணத்தில் அல்லது உயிர் பிரியறதுக்கு முன்னாடி அவங்க படாத அவஸ்தைப்படுவாங்க. நல்லடியார்களுக்கே சில சோதனைகள் நிகழ்ந்து தான் அந்த உயிர் ஆண்டவன் எடுப்பான். அந்த தருணத்தில் அவங்களுக்கு நம்ம முழுமையான ஆதரவாக பக்கத்தில் இருந்து அவங்களுக்கு காதில் நல்ல விஷயங்களை, சலவாத்துகளையும் அளவுக்கு அதிகமான திக்ருகளையும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாங்கிறத நம்ம அவங்க காதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும், ஆறுதலாக இருக்கணும். அதை தவிர்த்து சில இடங்களில் ஒரு ஒரு இடங்களில் நடக்கிற மிகப்பெரிய தவறு, செல்ஃபோனில் யாசின் சூறா வச்சு விட்டுட்டு போயிடுறாங்க. அங்கிட்டு இங்கிட்டு அசந்து தூங்கிடுவாங்க. அவங்க என்ன நிலமையில இருக்காங்கன்னு கூட தெரியாத அசந்துருவாங்க. அவங்களுடைய உயிர் எப்போ போகுதுன்னு தெரியாது. கை கால்கள் வளைஞ்சு படுத்திருந்தாங்கன்னா அப்படியே உயிர் போயிட்டாங்கன்னா அப்படியே ஸ்டெக் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்கள குளிப்பாட்டும் போது ரொம்ப கஷ்டமாயிரும். ஒரு ஈ உடம்புல உட்காந்தாலே உடம்பு ஒரு மலையை தூக்கி உடம்புல வச்ச மாதிரி இருக்குமா. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விஷயத்தில் மனுஷங்களை எல்லாரையும் எச்சரிச்சிருக்காங்க. ஏன்னா உயிர் போனதுக்கப்புறம் உடம்பு எந்த அளவுக்கு அவங்க உயிர் உடம்பை விட்டு எடுக்கிறப்ப வலியும் வேதனையும் அடைஞ்சிச்சோ அந்த உடம்பெல்லாம் அப்படியே புண்ணாக வலிக்குமா. ஒரு ஈ உட்காந்தாலே அந்த அளவுக்கு வலிக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு மலையை தூக்கி உடம்புல வச்ச மாதிரி கனமாக வலிக்குமா ஒரு ஈ உட்காந்தாலே பார்த்துக்குங்க. அப்போ அவங்க இந்த உலகத்தில் வாழ்ந்து அசந்து போய் உடல்நிலை ரொம்ப சோர்ந்து போய் இனிமேல் முடியாது அப்படிங்கிற தருணத்துக்கு அவங்க உயிர் போராடிக்கிட்டு இருக்கிற அந்த தருணத்தில் ஒரு தாய் வயிற்றுலேருந்து ஒரு குழந்தை வெளியேறுற மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு குழந்தை எப்படி பிறக்குதோ அதே போல் அந்த உயிர் உடம்பை விட்டு வெளியேறுற தருணத்தில் அவங்க படாத அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி என்னன்னு கேட்டிங்கன்னா, சத்தம் போட்டு இரைச்சல் போடாமல் கத்தி ஊளையிட்டு அழுவக்கூடாது, அது ரொம்ப தவறு. பக்கத்தில் இருந்து அமைதியான வழியில் அவங்களுக்கு மனசு ஆறுதலாக, அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், இதை சொல்லுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லுங்கள், ஓதுங்க ஓதுங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் யாசின் சூறாவை நம்மளே ஓதி அவங்களுக்கு ஒரு மருந்தாக பக்கத்தில் உட்காந்து வாய் விட்டு ஓதணும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அல்லாட்ட ரொம்ப மன்றாடணும். யா அல்லாஹ் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, யா அல்லாஹ் அவங்க உயிரை இலகுவானதாக எடுத்துக்க, யா அல்லாஹ் வேதனைப்படுத்திடாத அல்லாஹ் அப்படின்னு சொல்லி மன்றாடி கேட்கணும்.
அவங்க துனியாவில் அல்லாஹ் தெரிஞ்சும் தெரியாமல் உடலாலும் உறுப்புகளாலும் சொல்லாலும் செயலாலும் சிறிய பெரிய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். அவங்க செஞ்ச பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். இப்போ உன்னிடத்துல வர இருக்கிற அவங்கள வந்து நீ அழகான முறையில் லேசான முறையில் கைப்பற்றி கொள்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், முன்கர் நக்கீர் கேள்வி கணக்கு இலகுவானதை ஆக்கித்து கொடு யா அல்லாஹ். அதற்கு சரியானபடி பதில் சொல்லக்கூடிய பாக்கியத்தை தந்துடுவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அஹது நாமா பட்டத்தை வலதுகையால் கட்டியிருக்க செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், கபரை விசாலமுடையதாக ஆக்கிவை அல்லாஹ். யா அல்லாஹ், கபரை பூஞ்சோலை உடையதாக ஆக்கிவை அல்லாஹ். கபரை சொர்க்கத்துடைய நறுமணம் உடையதாக ஆக்கிவை அல்லான்னு இப்படி கேட்கணும். பக்கத்திலே உட்காந்து யா அல்லாஹ் அவங்கள கஷ்டப்படுத்திடாத அல்லாஹ், அவங்க உயிரை லேசான முறையில் எடுத்துக்க யா அல்லான்னு மன்றாடி கேட்டு நம்ம கேட்குற அந்த துவா நம்ம கண்ணீர் வடியும் பாருங்க. அதிலே வந்து அல்லாவும் அல்லா ரசூல் மலக்குமார்கள் அத்தனை பேர் நின்று அவங்களுக்காக இறங்குவாங்க, மனம் விட்டு இறங்குவாங்க. இத்தனை பேர் கையேந்தி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க உயிர் இன்னும் இலகுவானதாக வெளியேறும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரெண்டாவது அவங்க துனியாவில் நல்லா அவங்கள செஞ்சுருந்தாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு நெய்யில் ஒரு முடியை போட்டு எடுத்தால் எந்த அளவுக்கு சுலபமாக எடுக்க முடியுமோ அதே போல் தான் உயிர் இலகுவானதாக ஆகி வெளியேறிடும். அதே வந்து அவங்க அறிஞ்சு அறியாமல் தவறுகள் செஞ்சுருந்தா கொஞ்சம் சிரமப்பட்டு வெளியேறும். அதுவும் வந்து அவங்க அதை லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாங்கிற அந்த ஒரு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை உச்சரிக்கிற அளவுக்கு நாவும் ஹல்பும் உயிரும் கரெக்டாக வந்துருச்சுன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க வந்து சொர்க்கத்தை அடைகிற அளவுக்கு பாக்கியம் பெற்றவர்கள். அதுக்கும் அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் கொடுத்து வைக்கணும், அல்லாஹ் கிருபை செய்யணும். இந்த விஷயத்தில் நானும் என்னையும் நம்மளை சார்ந்த உலக மக்களையும் பின்வரும் சந்ததி நினச்சி கவலைப்படுறேன். அந்த பாக்கியம் உள்ளவங்களாக இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். இந்த கஷ்டம் இல்லாமல் நம்ம உயிர் லேசான முறையில் வெளியேறணும். அதில் வந்து ஒரு வேதனையான விஷயம் இன்றைக்கி நான் சொல்ல நினச்சது என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்படி கஷ்டப்பட்டு உயிரிழக்கக்கூடிய அந்த உயிர் போயிடுச்சுன்னு வைங்களேன், அதுக்கப்புறம் அது ரொம்ப நேரம் வச்சு அதை வந்து அவங்க பார்க்கணும் இவங்க பார்க்கணும் வெளியூர்லேருந்து வரணும் தூரத்துலேருந்து வரணும்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுறாங்க, அது ரொம்ப 2 நாள் அந்த மாதிரிலாம் காக்க வச்சிடுறாங்க. இப்போ காலையில் இறக்குறாங்கன்னா நைட்டுக்குள்ளே அடக்கம் பண்ணிடணும். இல்லை நைட்டு இறங்குறாங்கன்னா இறந்துட்டாங்கன்னா மறுநாள் சாயங்காலம் வரையும் வச்சுக்கலாம். ஒரு நாள் தான் கணக்கு. அதுலேயுமே நல்ல மையத்துகளை வந்து உடனேக்குடனே எடுத்துறது ரொம்ப நல்லது. என்னன்னு கேட்டிங்கன்னா, உடல்நிலை நல்லா இருக்காங்க, உபாதைகள் ரொம்ப அதிகம் இல்லை வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னால் அவங்கள வந்து என்ன செய்கிறது, அவங்கள வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து பார்க்குறாங்கன்னா பார்த்து டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துடணும். உடம்பு ரொம்ப முடியாமல் இருக்கிறாங்க, பலகீனமாக இருக்காங்க, ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்காங்கன்னா அவங்கள வைக்கவே கூடாது. உடனேக்குடனே அவங்கள வந்து நல்லடக்கம் செஞ்சிடணும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவங்கள கஷ்டப்படுத்திடாதீங்க. ஏன்னா சின்ன வயசாக இருந்தாலும் வயதானவங்களாக இருந்தாலும் அவங்கள இறந்த உடனே கஃனிட்டு அவங்கள ரெடி பண்ணி குளிப்பாட்டி சுத்தம் செஞ்சு அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு வெயிட் பண்ணாமல் போய் அடக்கம் செஞ்சிடணும். சில இடங்களில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய தவறு, வெளிநாட்டில் இறந்துடுறாங்க. அவங்கள பார்த்தே தீருவோன்ட்டு அவங்கள அங்கேருந்து கஷ்டப்பட்டு 3 நாள் 4 நாள் எத்தனையோ விஷயங்களை கடந்து பர்மிஷன் கேட்டு பணம் கட்டி அங்கேருந்து கொண்டு வர்றது ரிஸ்க்கான வேலை. பணம் போனால் போயிட்டு போகுது. ஆனால் அந்த மையத்து இறந்தவங்களுடைய உயிர் என்ன உயிர் போனதுக்கப்புறம் அந்த உடல் என்ன வேதனைப்படுது. அதுலேயும் ஐஸில் வைக்கக்கூடாது. அது வந்து கண்ணாடி பெட்டிலையும் கூலர்லேயும் கரண்ட் இதுலேயும் வைக்கக்கூடாது. அது ரொம்ப வேதனையான விஷயம். ஒரு மனுஷனை தூக்கி ஒரு ஐஸு குடோனில் தூக்கி போட்டால் எப்படி இருக்கும் பாருங்கள். உயிரோடு இருக்கிறவங்களுக்கு அவங்க தாங்குவாங்களா? அதே போல் தான் அவங்க உயிர் போயிருச்சுன்னு நினைக்க வேண்டாம். அவங்க உயிர் போனாலும் உயிர் இருக்கும். எப்படின்னா அவங்களுக்கு எல்லா உணர்வுகளும் தெரியும். அவங்களுடைய உயிர் பக்கத்திலே தான் இருந்து எல்லா வேதனையும் பார்க்கும். அதுவும் வந்து அவங்களுடைய உடல் வந்து என்னென்ன நடக்குதோ அத்தனையும் அது அனுபவிக்கிற ஒரு இதை கொடுத்துருக்குறான் ஆண்டவன். அதனால் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கூலரில் வச்சு 2-3 நாள் காக்க வைக்கிறது, வெளிநாட்டிலேருந்து வரட்டும், எல்லோரும் வந்து பார்க்கணுன்ட்டு அதை அலக்களிக்கிறது, அந்த மாதிரி செஞ்சிடாதீங்க. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு இறந்தாங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட டயத்தில் அவங்கள வந்து குறிப்பிட்ட நாள்லேயே அடக்கம் செஞ்சிடணும். சில இடங்களில் சண்டை பிரச்சனை போடுறது, இறந்தவங்கள வச்சுக்கிட்டே போராட்டம் பண்ணுறது, இறந்தவங்கள வச்சுக்கிட்டே சொந்த பந்தங்களுக்குள்ள பிரச்சனைகளை அதிகப்படுத்தி சண்டை சச்சரவு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துடக்கூடாது. அவங்க துனியாவில் வாழ்ந்து கஷ்டப்பட்டவர்கள் இறந்ததுக்கப்புறம் அவங்களுடைய உடலை வந்து நல்லடக்கம் செய்கிறதுக்கு எல்லாரும் வந்து டக்குன்னு ரெடி ஆயிடணும். இந்த விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. வந்து ஒரு துனியாவில் வாழ்ந்தப்போ தான் அவங்கள ரொம்ப சிரமப்பட்டாலும் அவங்க இறந்ததுக்கு அப்புறமாவது மனசு நிம்மதியாக அவங்க போய் சேரணும். அவங்களுக்காக நீ மன்றாடி கேட்கணும். அவங்களுக்காக குர்ஆன் ஷரீஃபுகளை எவ்வளவுக்கு எவ்வளவு அளவுக்கு அதிகமாக ஓதுவீங்களோ ஓதி அவங்களுக்கு ஹதியாக கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் அனுப்புறது தான் கபருக்கு. அவங்க எந்த அளவுக்கு அமல்கள் செஞ்சுருப்பாங்க நம்மளுக்கே தெரியாது. வருஷத்தில் ஒருக்கா வருஷ ஹத்தம் ஓதிட்டோம், இல்லை அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு குர்ஆன் 2 குர்ஆன் ஹதியாக கொடுத்துட்டோம் போதும் அப்படின்னு நினச்சி விட்டுறாதீங்க. உங்களுடைய 5 வக்து தொழுகையிலையும் அவங்களுக்காக உங்களை வந்து 10 மாதம் சுமந்து பெற்றவங்க, உங்களுடைய சொந்தம், உங்களுடைய தாய் பிள்ளைகள் யாராக இருந்தாலும் சரி இறந்தாங்கன்னா உடனே அவங்களுக்காக 5 வக்து தொழுகையில் துவா கேட்கணும். அவங்க வந்து நம்ம ஆயுள் காலங்கள் முழுவதும் அவங்களுடைய பேர் நம்மளுடைய கபராளிகளுடைய லிஸ்ட்டில் அவங்க பேர் வந்து துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும். அவங்கள மிஸ் பண்ணிடக்கூடாது. பாவத்துக்காக நம்ம அல்லாட்ட இறைஞ்சி கேட்கணும். அதே போல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவங்கள கஷ்டப்படுத்திடாதீங்க. இறந்தவங்கள அல்லாவோட கிருபையை கொண்டு நல்லபடியாக குளிப்பாட்டி முறைப்படி சுத்தம் செய்து நல்லடக்கம் செய்யணும். அவங்க இறக்குறதுக்கு முன்னாடி அவங்களுடைய உடல்களை நீங்கள் சுத்தப்படுத்தி வச்சுக்கணும். அவங்க இறக்குறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த தருணத்தில் இருக்காங்கன்னு சொன்னால் அவங்க அழகான முறையில் அவங்கள குளிக்க வச்சு அவங்க உடல் சுத்தம் எல்லாம் எது எது க்ளீன் பண்ணணுமோ உடம்புல உள்ள அசுத்தங்களை வெளியேற்றி சுத்தப்படுத்தி நகங்கள் வெட்டி அவங்களுடைய கணக்குகளை சரிவர செஞ்சு முடிச்சுட்டு அவங்கள வந்து அல்ஹம்துலில்லாஹ் நீட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா எந்த நேரத்தில் உயிர் போகுது நம்மளால் சொல்ல முடியாது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நீங்கள் பக்கத்திலே உட்காந்து குர்ஆன் ஆயத்துக்களை அளவுக்கு அதிகமாக ஓதி அவங்க காதில் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். உயிர் போனதுக்கப்புறமும் அவங்களுக்காக நீங்கள் மன்றாடி அல்லாட்ட துவா கேட்கணும். அல்லாவின் நல்லடியார்களே, இறந்தவங்கள ரொம்ப நேரம் காக்க வைக்கக்கூடாது. அது மிகப்பெரிய பாவம். அதனால் வந்து ஒப்பாரிட்டு ஊளையிட்டு கத்தி அவங்க மேலே உழுவுறது, சுற்றி உட்காந்து கத்துறது சரியாக வராது. ஏன்னு சொன்னால் அவங்க வந்து அவங்களுக்கு காதில் எல்லாமே கேட்கும். அவங்களும் பயந்து நடுங்குவாங்க. ஊளையிட்டு அழுகுறவங்கள கண்டா அவங்களும் மிரளுவாங்க. அல்லாட்ட எனக்கு இந்த சத்தம் பிடிக்கலன்னு மன்றாடி கேட்பாங்க. எனக்கு இந்த சத்தமே வேணாம்பாங்க. இறந்தவங்களுக்கு எந்த துன்பமும் கொடுத்துறாம அமைதியான முறையில் குர்ஆன் ஷரீஃபில் ஓதி அமைதியான முறையில் அவங்கள அடக்கம் செய்யணும். கண்ணியமான இருக்கிற அவங்க இறந்த வீடுங்கிற அடையாளமே இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு கண்ணியமான முறையில் அமைதியான முறையில் ஓதி நல்லபடியாக அவங்கள நல்லடக்கம் செய்யணும். அதுதான் நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற மிகப்பெரிய மரியாதை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக வாழ்ந்து நீண்ட ஆயுளுடன் நிறந்த பாக்கியத்துடன் சதர வாழ்வுடன் ஒற்றுமையோடு வாழ்வதற்கும் அமல்களில் சிறந்தவர்களாகவும் ஆரோக்கியத்தில் சிறந்தவர்களாகவும் செல்வந்தர்களாகவும் பாசமாகவும் நட்போடும் எல்லோரும் சகோதர சகோதரிகளாக வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வதற்கும் இம்மையிலும் எல்லா சந்தோஷத்தை அடைஞ்ச ஆகிரத்திலும் எல்லாரும் ஒன்று சேர்த்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டத்தாக கூட்டமாக சேர்ந்து இறைவனை பார்த்து அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் இறைவன் அருள் பாலிப்பானாக. ஆமீன். NOORUL ISLAM சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் தொடரும்.